மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி நாலு, ஒளி, ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. அந்நாளில் அல்லாஹ் அவர்களுக்குரிய கூலியை அவர்களுக்கு பூரணமாக கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் அவன்தான் தெளிவான சத்தியம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கும், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்கும், இன்னும் நல்ல தூய்மையுடைய பெண்கள் நல்ல தூய்மையான ஆண்களுக்கும், நல்ல தூய்மையான ஆண்கள் நல்ல தூய்மையான பெண்களுக்கும். அவர்கள் கூறுவதை விட்டும் இவர்கள் தூய்மையானவர்கள். இவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான வாழ்வும் உண்டு. நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் வீடுகள் அல்லாத வீடுகளில் உங்களைப் பற்றி சமாதானம் அடைந்து அவர்கள் அனுமதிக்கும் வரை பிரவேசிக்காதீர்கள். இதுவே உங்களுக்கு நன்மையாகும், நீங்கள் நற்போதனை பெறுவதற்கு. அதில் நீங்கள் எவரையும் காணாவிட்டால் உங்களுக்கு அனுமதி கொடுக்கப்படும் வரையில் அதில் பிரவேசிக்காதீர்கள். அன்றியும் திரும்பி போய்விடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் அவ்வாறே திரும்பிவிடுங்கள். அதுவே உங்களுக்கு மிகவும் பரிசுத்தமானதாகும். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்வதை நன்கறிபவன். வசிக்காத வீடுகளில் உங்களுடைய பொருட்கள் இருந்து அவற்றில் நீங்கள் பிரவேசிப்பது உங்கள் மீது குற்றமாகாது. மேலும் அல்லாஹ் நீங்கள் பகிரங்கமாகச் செய்வதையும் நீங்கள் மறைத்து வைப்பதையும் நன்கறிவான். நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மானக்கேடானவற்றை விட்டும் தங்களை பேணிக் கொள்ள வேண்டும். அது அவர்களுக்கு மிக பரிசுத்தமானதாகும். நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவன். இன்னும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மானக்கேடானவற்றை விட்டும் தங்களை பேணிக் கொள்ள வேண்டும். தங்கள் அலங்காரத்தை இயல்பாக வெளிப்படக்கூடியதை தவிர வெளிக்காட்டல் ஆகாது. இன்னும் தங்கள் ஆடைகளால் அவர்கள் தங்கள் மார்புகளை மறைத்துக் கொள்ளட்டும். மேலும் தம் கணவர்கள் அல்லது தம் தந்தையர்கள் அல்லது தம் கணவர்களின் தந்தையர்கள் அல்லது தம் புதல்வர்கள் அல்லது தம் கணவர்களின் புதல்வர்கள் அல்லது தம் சகோதரர்கள் அல்லது சகோதரர்களின் புதல்வர்கள் அல்லது தம் சகோதரிகளின் புதல்வர்கள் அல்லது தங்கள் பெண்கள் அல்லது தம் வலக்கரம் சொந்தமாக்கிக் கொண்டவர்கள் அல்லது ஆண்களில் தம்மை அண்டி வாழும் பருவமடையா சிறுவர்கள் ஆகிய இவர்களைத் தவிர தங்களுடைய அலங்காரம் வெளிப்படுத்தல் கூடாது. மேலும் தாங்கள் மறைத்து வைத்துள்ள அலங்காரத்திலிருந்து வெளிப்படுமாறு தங்கள் கால்களை தட்டி நடக்க வேண்டாம். மேலும் நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் மனம் திருந்தவும் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டும் நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்கள். இன்னும் உங்களில் வாழ்க்கை துணை எல்லாருக்கும் அவ்வாறே நன்மையானவர்களில் உங்களுக்கு பணிவிடை செய்பவர்களுக்கும் விவாகம் செய்து வையுங்கள். அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் தன் நல்லருளை கொண்டு அவர்களை சீமான்களாக்கி வைப்பான். மேலும் அல்லாஹ் விசாலமானவன், நன்கறிந்தவன். விவாகம் செய்வதற்கு வசதி இல்லாதவர்கள் அவர்களை அல்லாஹ் தன் நல் அருளினால் சீமான்களாக்கும் வரை அவர்கள் ஒழுக்கம் பேணட்டும். இன்னும் உங்கள் வலக்கரங்கள் சொந்தமாக்கிக் கொண்டவர்களில் எவரேனும் உரிமை பத்திரம் விரும்பினால் அதற்குரிய தகுதியை நீங்கள் உங்கள் கண்காணிப்பிலிருக்கும் அவர்களிடம் அறிவீர்களாயின் அவர்களுக்குரிய பொருட்களிலிருந்து அவர்களுக்கு கொடுப்பீர்களாக. மேலும் தங்கள் கற்பை பேணிக் கொள்ள விரும்பும் உங்கள் கண்காணிப்பில் இருக்கும் பெண்களை அற்பமான உலக வாழ்க்கை வசதிகளை தேடியவர்களாக அவர்களை விபச்சாரத்திற்கு நிர்பந்திக்காதீர்கள். அப்படி எவனேனும் அந்த பெண்களை நிர்பந்தப்படுத்தினால் அதன் பின்னர் நிச்சயமாக அல்லாஹ் அவர்களை மன்னிப்பான், இன்னும் கருணையுடையவன். இன்னும் நிச்சயமாக உங்களுக்கு தெளிவாக்கும் வசனங்களையும் உங்களுக்கு முன் சென்று போனவர்களின் உதாரணத்தையும் பயபக்தியுடையோருக்கு நல் உபதேசத்தையும் நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் வானங்கள் பூமிக்கு ஒளி. அவன் ஒளிக்கு உவமை விளக்கு வைக்கப்பட்டுள்ள மாடம் போன்றதாகும். அவ்விளக்கு ஒரு கண்ணாடியில் இருக்கிறது. அக்கண்ணாடி ஒளி வீசும் நட்சத்திரத்தை போன்றதாகும். அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்தால் எரிக்கப்படுகிறது.
அது கீழ்த்திசையை சேர்ந்ததுமல்ல, மேல் திசையை சேர்ந்ததும் அல்ல. அதனை நெருப்பு தீண்டாவிடினும் அதன் எண்ணெய் ஒளி வீசும், ஒளிக்கு மேல் ஒளியாகும். அல்லாஹ் தான் நாடியவரை தன்னுடைய ஒளியின் பால் நடத்திச் செல்கின்றான். மனிதர்களுக்கு இத்தகைய உவமைகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அல்லாஹ் யாவற்றையும் நன்கு அறிபவன். வீடுகளில் அவனது பெயர் நினைவு கூறப்பட வேண்டும் என்றும் மேன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அவற்றில் காலையிலும் மாலையிலும் அவன் தூய்மையை பேணுவார்கள். மனிதர்களை அல்லாவை தியானிப்பதை விட்டும் இறைவனின் கட்டளைக்கு அடிபணிதுவதை விட்டும் தூய்மையானவற்றை கொடுப்பதை விட்டும் அவர்களுடைய வாணிபமோ கொடுக்கல் வாங்கலோ பராமுகமாக்க மாட்டான். இதயங்களும் பார்வைகளும் கலங்கி தடுமாற்றமடையுமே, அந்த நாளை அவர்கள் அஞ்சுவார்கள். அவர்கள் செயல்களில் மிக அழகானதை அவர்களுக்கு அல்லாஹ் கூலியாக கொடுப்பதற்காகவும் அவனுடைய நல் அருளை கொண்டு மேலும் அவன் அதிகப்படுத்துவதற்காகவும் மேலும் அல்லாஹ் தான் நாடியோருக்கு கணக்கின்றியே கொடுக்கின்றான். அன்றியும் எவர்கள் நிராகரிப்போராக இருக்கின்றார்களோ அவர்களுடைய செயல்கள் பாலைவனத்தில் காணல் நீரை போன்றதாகும். தாகித்தவன் அதனை தண்ணீர் என்றே எண்ணுகின்றான். அதற்கு அவன் வரும்போது ஒரு பொருளையும் காணமாட்டானே. ஆனால் அங்கு அவன் அல்லாவை காண்கின்றான். அவன் கணக்கை தீர்க்கின்றான். மேலும் அல்லாஹ் கணக்கு தீர்ப்பதில் துரிதமானவன். அல்லது ஆழ்கடலில் பல இருள்களை போன்றதாகும். அதனை ஓர் அலை மூடுகின்றது, அதற்கு மேல் மற்றொரு அலை, அதற்கு மேல் மேகம், பல இருள்கள் சில சிலவற்றுக்கு மேல் இருக்கின்றன. அவன் தன் கையை வெளியே நீட்டினால் அவனால் அதை பார்க்க முடியாது. எவனுக்கு அல்லாஹ் ஒளியை ஏற்படுத்தவில்லையோ அவனுக்கு எந்த ஒளியும் இல்லை. நீர் பார்க்கவில்லையா? வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையும் பறவைகள் இறக்கைகளை விரித்த வண்ணமும் நிச்சயமாக அல்லாவின் தூய்மையை துதிக்கின்றன. ஒவ்வொன்றும் தொழுகையையும் இன்னும் அவன் தூய்மையை போற்றும் வழியையும் திட்டமாக அறிவிக்கப்பட்டே இருக்கின்றன. அல்லாவும் அவை செய்பவற்றை நன்கறிந்திருக்கின்றான்.
இன்னும் வானங்களுடையவும் பூமியுடையவும் ஆட்சி அல்லாவிடமே இருக்கிறது. அல்லாவின் பக்கமே மீண்டு செல்ல வேண்டியிருக்கின்றது. நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அல்லாஹ் மேகத்தை மெதுவாக இழுத்து பின்னர் அவற்றை ஒன்றாக இணையச் செய்து அதன் பின் அதை அடர்த்தியாக்குகின்றான். அப்பால் அதன் நடுவே இருந்து மழை வெளியாவதை பார்க்கிறீர். இன்னும் அவன் வானத்தில் மலைகளிலிருந்து பனிக்கட்டிகளையும் இறக்குகின்றான். அதை தான் நாடியோர் மீது விழும்படி செய்கின்றான். தான் நாடியவர்களை விட்டும் அதை விலக்கியும் விடுகின்றான். அதன் மின்னொளி பார்வைகளை பறிக்க நெருங்குகின்றது. இரவையும் பகலையும் அல்லாவே மாறி மாறி வரச் செய்கின்றான். நிச்சயமாக சிந்தனை உடையவர்களுக்கு இதில் படிப்பினை இருக்கின்றது. மேலும் எல்லா பிராணிகளையும் அல்லாஹ் நீரிலிருந்து படைத்துள்ளான். அவற்றின் தன் வயிறுகளின் மீது நடப்பவையும் உண்டு, அவற்றில் இரு கால்கள் மீது நடப்பவையும் உண்டு, அவற்றில் நான்குகளைக் கொண்டு நடப்பவையும் உண்டு. தான் நாடியதை அல்லாஹ் படைக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றலுடையவனாக இருக்கின்றான். நிச்சயமாக நாம் தெளிவான வசனங்களையே இறக்கியிருக்கின்றோம். மேலும் தான் நாடியோரை அல்லாஹ் நேர் வழிப்படுத்துகின்றான். அல்லாவின் மீதும் தூதர் மீதும் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், கீழ்ப்படுகின்றோம் என்று சொல்கிறார்கள். பின்னர் அவர்களிலிருந்து ஒரு பிரிவார் புறக்கணித்து விடுகின்றனர். எனவே இவர்கள் நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லர். மேலும் தம்மிடையே தீர்ப்பு பெற அல்லாவிடமும் அவன் தூதரிடமும் அழைக்கப்பட்டால் அவர்களில் ஒரு பிரிவார் புறக்கணிக்கின்றார்கள். ஆனால் அவர்களின் பக்கம் உண்மை இருக்குமானால் வழிபட்டவர்களாக அவரிடம் வருகிறார்கள். அவர்களுடைய இருதயங்களில் நோய் இருக்கிறதா? அல்லது அவர்கள் சந்தேகப்படுகின்றார்களா? அல்லது அல்லாவும் அவனுடைய தூதரும் தங்களுக்கு அநியாயம் செய்வார்கள் என்று அஞ்சுகிறார்களா? அல்ல, அவர்களே அநியாயக்காரர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.